Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த எச்சப்பொறிக்கு புறம்போக்கு லக்காடி பாடு ஒரு பிளடி பாஸ்டர்ட், ஒரு வேசி மகன் இல்ல, ஒரு நாதாரி பேவர்சி, அந்த சீமான் சாமான் தினம் அவனை பத்தியே பேசி பேசி சலிச்சு போச்சு. பேசாமையும் இருக்க முடியல, பேசாமையும் இருக்க முடியல. அவன் என்ன பேச்சு பேசுறான், அவன் என்னென்ன பண்ணினுக்கிறான், நீங்க எல்லாம் தொடர்ந்து பார்த்துன்னு இருக்கலாம். உலகத்துல இருக்கிற அத்தனை கெட்ட வார்த்தையிலையும் நான் அவனை பேசிட்டேன், யாரும் இப்படி பேசுறது இல்லை. இந்த லக்காடி பாடுஸ் பையன் கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி கண்டவனுக்கு பிறந்தவன், விருந்தாளிக்கு பிறந்தவன், இந்த சீமான் சாமானுங்கிறான்ல, அவன் தொடர்ந்து தந்தை பெரியார் குறித்து பேசுறான், தலைவர் கலைஞரையும் பேசுறான். எவ்வளவுதான் அவனை கண்டிச்சு எல்லாரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாலும் உங்களால முடிஞ்சது பாத்துங்க, நீங்க வழக்கு தானே போடுவீங்க, என் மீது பல வழக்கு இருக்குது, அதுல இது ஒரு வழக்குன்னு சொல்லி அப்படியே சிரிக்கிறான். அப்படியே தேவடியா சிரிப்பே சிரிக்கிறான், அப்படியே தேவடியா சிரிப்பே சிரிக்கிறாங்க. ஆமா, எவ்வளவோ எத்தனோ பேர் சொல்லிட்டாங்க, ஆனா தொடர்ந்து பெரியார் பத்தியே பேசுறான். ஏன்னா அவனுக்கு என்ன ஒரு தைரியம், நம்மளை யார் என்ன பண்ணுவ முடியும், என்ன மிஞ்சி போனா நீங்க வழக்கு போடுவீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, என்ன யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவன் இஷ்டத்துக்கு அவன் பேசுறான். நான் ஒன்னு சொல்லட்டுங்களா, நான் ஏற்கனவே நமது Mobile Journalist யூடியூப் சேனல்ல இந்த கருத்தை நான் பதிவு பண்ணேன். இது கொஞ்சம் வன்முறையா இருந்தா கூட பரவாயில்ல, இந்த பாடூஸ் பையனை பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன சொல்றது, இந்த தேவடியா பையனை பேசலாம், என்னடா அப்படி பேசலாம்னு கோச்சிக்காதீங்க. ஏன்னா அவன் இந்த வார்த்தை அடிக்கடி அவன் பயன்படுத்துறாங்க. தயவு செஞ்சு இந்த சேனல்ல இதை வந்து எடிட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவன் சொன்னது நான் சொல்றேன், அவனை பேசலாம். அவன் அதாவது வேணும்னே பேசுறாங்க, என்னை யார் என்ன பண்ண முடியும்னு. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. இனி ஆர்ப்பாட்டம் பண்றது, மறியல் பண்றது, போராட்டம் பண்றது, திருமுருகன் காந்தி அவர்கள், எல்லா அமைப்பு, அண்ணன் சுப. வீரபாண்டியன் திராவிடர் கழகத்தின் ஐயா வீரமணி தலைமையில், அக்கா சுந்தரவல்லி போன்றவர்கள், இப்படி எல்லாரும் பெரியாரிஸ்ட் எல்லாமே எவ்வளவோ ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் உங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்கறான். அதுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இவன் வீடு முற்றுகையிடுறாங்கன்னு உடனே அவன் நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் தடி வச்சு நின்னுக்கிறானுங்க, கேட்டாண்ட தடி வச்சு நிக்கிறானுங்க, உன்னால என்னடா பண்ண முடியும்? அப்ப எவ்வளவு திமிரு இருக்கும். இதுக்கு உனக்கு என்ன பண்ணணும்னா, என்ன சொல்றது, அவன் என்ன தடி வச்சு நிக்கிறது, நம்ம ஒரு ஐம்பது பேர் போனா அவன் ஐநூறு பேர் இருந்தா கூட சும்மா அடிச்சு காலி பண்ணிட்டு வந்துன்னே இருக்கலாம். வீட்டுக்குள்ள தூந்து என்ன சொல்றது, வீட்டுக்குள்ள தூந்து அந்த பேவரிசி, அந்த வேசி மகன், அந்த பிளடி பாஸ்டர்ட், அந்த பிம்ப், அந்த சீமான் சாமான், அவனை கை காலெல்லாம் சுமார் இரும்பு ராடுல அடிக்கணும். தடிகுடல இரும்பு ராடுல கை காலெல்லாம் அடிச்சு, கை காலெல்லாம் உடைச்சி, மண்டையை உடைச்சி, நாக்கு அறுத்து, சீமான் சாமான் அறுத்து, அங்க ஏதோ குருவியெல்லாம் வளர்க்குறானாமே அதுக்கு போட்டு அவன் சாவுற வரைக்கும் படுத்த படுக்கையில ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயின்னு இருக்கணும், ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயின்னு இருக்கணும். கை வழியா அதை வாரி வாரி போடணும். அது வாரி போடாது, அது ஏற்கனவே கை மாறிடுச்சு, இப்போ இவங்கிட்ட இல்லை. அவன் அப்படி பண்ணாதான் அவன் நடக்க முடியும். இல்லைன்னா இப்படிதான் பேசின்னு இருப்பான், அப்படிதான் பேசின்னு இருப்பான். ஒண்ணு வேணாங்க, பெண்கள் வந்து நாட்டின் கண்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் உரிமைன்னு எல்லாம் பேசுறான்ல, இந்த பேவர்சி புறம்போக்கு, இந்த எச்சப்பொறிக்கு தானே இந்த நாதாரி இவன் பேசுறான் இல்ல, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, கனடால இருந்து, இது ஒரு முக்கியமான விஷயங்க, கனடால இருந்து மாவீரன் பிரபாகரன் அவர்கள் உடன் பிறந்த அண்ணன் மகன் வந்து கனடாவில் இருக்காங்க. அதாவது பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணன் மகன் வந்து கனடாவில் இருக்கார். அவர் நேற்று கனடால இருந்து அவர் பேசுறார் சோசியல் மீடியால. என்ன சொல்றாருன்னு கேட்டா, சீமான் சொல்றதை யாரும் நம்பாதீங்க, அவன் ஒரு பொய் பித்தலாட்டம், ஃப்ராட், அவன் எங்க அண்ணன் பேரை சொல்லி பல கோடி வசூல் பண்ணிட்டான். எத்தனையோ சிங்கள பெண்கள், இவன் சிங்களத்துக்கு எதிரானவன் சொல்றான் இல்ல, சிங்கள பெண்களோடு இவனுக்கு தொடர்பு இருக்கிறது. சிங்கள பெண்கள், சிங்களத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பெண்களோடு நட்பு வைத்துக் கொண்டு அவர்களை எல்லாம் கர்ப்பமாக்கியவன் இவன். இவனால் ஒரு குடும்பமே தெருவுக்கு வந்துட்டு டைவர்ஸ் ஆகிற நிலைமை ஆகி போச்சு. எனவே அவனுக்கும் எங்க அண்ணனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாம, எந்த போட்டோ எங்க அண்ணனுக்கிட்ட, எங்க அதாவது எங்க பெரியப்பா கிட்ட, அவனுக்கும் எங்க பெரியப்பாக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. பெரியப்பானா ஒரு பிரபாகரன் என்ன சொல்றாருன்னா, பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அவர். எங்க பெரியப்பாக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அந்த போட்டோ எல்லாம் வந்து டூப்ளிகேட் போட்டோ. அது எங்க பெரியப்பா அவன் சந்திக்கவே இல்லை. காட்டுக்கு வந்தேன் போனேன், இட்லி சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், ஆமை ஓட அப்படியே திருப்பி போட்டு நாங்க அதை வந்து ஓடையா பயன்படுத்தி புலிகளோட போனேன் சொல்றது அவன் எல்லாம் பொய், சமைச்சு சாப்பிட்டோன்றதெல்லாம் பொய். போர் நடந்துட்டு இருக்குது, வாழ்வா சாவான்னு நம்ம இனத்திற்காக எங்க எங்க பெரியப்பா வந்து போரிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இவனை சமைச்சு போறதுக்கு எங்க பெரியப்பா, அதான் பிரபாகரன் சொல்றார், எங்க பெரியப்பான்னா செஃப்பா, அவர்னா சமையல்காரா அவரு. இவன் சொல்றதெல்லாம் பொய், இவன் பேசுறதெல்லாம் பொய், பித்தலாட்டம். இவனை யாரும் தயவு செஞ்சு நம்பாதீங்க, ரொம்ப மோசமான fraud, four twenty four twenty eight ஃபார்ட்டின்னு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். கடுமையான எவன சொல்றது யாருன்னு கேட்டா, விடுதலை புலிகளின் தலைவர் மாவீரன் பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணன் மகன் சொல்றாரா. இது நேற்று நேற்று போகும்போது அந்த பத்திரிகையாளர் மீட்டிங்ல போகும்போது அங்க புதிய தலைமுறையினுடைய தொலைக்காட்சியினுடைய ஒரு பெண் நிருபர், இங்குதான் நீங்க நல்லா கவனிக்கணும், ஒரு ஆண் நிருபராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பெண் நிருபர், ஒரு பொன் நிருபர் வந்து கேள்வி கேட்குறாங்க. சார், இந்த மாதிரி வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் சொல்றாரு, நீங்க வந்து ஈழ போர்லே கலந்துக்கலையாமே, நீங்க பிரபாகரனே சந்திக்கலையாமே, உங்க போட்டோ எல்லாம் டூப்ளிகேட்டாமே, உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்றாருன்னு சொன்ன உடனே அதுக்கு என்ன சொல்லணும், இந்த நாதாரி சீமான் சாமானு ஆமான்னும் இல்லைன்னும் விளக்கம் தரணும், இல்லை சும்மா போயிடணும். அவன் சொல்றான், அந்த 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 பெண், அந்த சகோதரி, புதிய தலைவனுடைய நிருபர் அந்த சகோதரி சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க பிரபாகரனுடைய அண்ணன் மகன் சொல்லி அடுத்த நிமிஷம் இவன் சொல்றாங்க, அவங்க இடத்துல நான் தேவடியா பையன்ட்டு போயினே இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த வார்த்தையை நான் அவனை சொன்னேன், இந்த சேனல் எடிட் பண்ணிடாதீங்க. என்ன சொல்றேன், அந்த பெண் நிருபர் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாருங்கன்னு எதுவுமே சொல்லாம அப்படியே சட்டு திரும்பி நீங்க பார்த்துக்கலாம் மீடியால, அவங்க தான் தேவடியா மகன்ட்டு இந்த தேவடியா மகன் சொல்லிட்டு போறான். யாரா தேவடியா பையன்? அது அது ஒரு அது ஒரு சகோதரி தானே, அது ஒரு ஜெர்னலிசம் படித்த பொண்ணு, அது கழுத வயசாகுது, நேற்றோட கல்யாணம் ஆயிருந்தா உனக்கு அவ்வளோ ஒரு பொண்ணு இருந்திருக்கும். அந்த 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 சகோதரியை பார்த்து அவங்க கடை தான் தேவடியா பையன் சொல்லிட்டு போய, தேவடியா பையன்னா யாருன்னு கேட்டால் நீ தான் தேவடியா பையன்.
இவன் இன்னைக்கு பிரபாகரனுடைய அண்ணன் மகன், பிரபாகரனுடைய ரத்தம், ரத்த சொந்தம், பிரபாகரனுடைய ரத்த சொந்தம், பிரபாகரன் அண்ணன் மகனை பார்த்து இவன் தேவடியா பையன்னா நாளைக்கு பிரபாகரனை ஏன் சொல்ல மாட்டான்? இதுதான் இங்க இங்க இப்ப முக்கிய யோசிச்சு யோசிக்க வேண்டிய விஷயம் அதான். நாளைக்கு ஏன் பிரபாகரனை சொல்ல மாட்டான்? இவன் யாரையெல்லாம் புகழ்ந்து பேசுறானோ அவங்க எல்லாரும் திட்டுவான். பெரியாரை இவனை மாதிரி புகழ்ந்து பேசுறவங்க யாருன்னா உண்டா? சமூக நீதி தலைவர் யார் என்று கேட்டால் தந்தை பெரியார்னு பேசணுமா இந்த லக்காடி பையன் சீமான் சாமான். அம்பேத்கர் சமூக நீதி தலைவர்னு பேசணுமா இந்த லக்காடி பையன். சமூக நீதி தலைவர் டாக்டர் கலைஞர்னு பேசணும் இவன் தான். இன்னைக்கு பெரியாரையும் கலைஞரையும் பேசுறான். பெரியார் அவ்வளவு புகழ்ந்து பேசணும், இன்னைக்கு பெரியாரை எவ்வளவு ஈழ்வா பேசுறான். ஏன்னா அவர் இறந்த போய் எத்தனை ஆண்டுகள் ஆச்சு, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, அவங்கள பேச ஏன்டா பெரியார்கிட்டே போற வார்த்தா, ஏன்டா பெரியார்கிட்டே போற? பெரியார இன்னைக்கு அவ்வளவு அவ்வளோ பேச புகழ்ந்து பேசின பெரியார இன்னைக்கு அவ்வளோ திட்டுறான். கலைஞர் எவ்வளோ புகழ்ந்து பேசின இன்னைக்கு கலைஞரை திட்டுற, தவறான வழி என்றான், திருட்டு வழி என்றான். தெவிடி அப்பையா உன்னை மட்டும் நான் நேருக்கு நேராக பார்த்தேன்னு சொல்ல அவங்க அம்மாளையா செருப்பை தடி பண்ணாங்க அத்தா உன்னை. எவனுக்கு கோவம் வருது இல்லை, எனக்கு கோவம் வருதுடா. கருவிலே திமுக நாங்கெல்லாம் சுடுகாட்டுக்கு போற வரைக்கும் திமுக இருப்போம். வார்த்தா கலைஞரை உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க, என்ன பண்றது? நான் சொல்ற மாதிரி உன்னை அடிச்சு காலி பண்ணாதான்டா மவனே உன்னை. திட்டானா? பெரியாரை பாராட்டி பேசினவன் பெரியாரை திட்டுறான், கலைஞரை பாராட்டி பேசினவன் கலைஞரை திட்டுறான். நாளைக்கு ஏன் பிரபாகரனை திட்ட மாட்டான்? ஏன் சார் பிரபாகரன் அண்ணன் பையனை பார்த்து அந்த வார்த்தை சொல்றவன் நாளைக்கு பிரபாகரனை சொல்ல மாட்டான்றது என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? நீங்களே சொல்லுங்க. சொல்லுவான், அவன் சொல்லுவான். நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மம்டா. ஒரு பெண் நிருபர்கிட்ட அந்த வார்த்தை நீ சொல்லிட்டு போற. இதை எத்தனை பேர் கண்டிச்சிங்க? இந்த முன்னாள் தெலுங்கானா பாண்டிச்சேரி கவர்னர் அந்த அக்காகரங்களே தமிழிசை சவுந்தரராஜன் அப்படியே சப்போர்ட் பண்றாங்க சீமான் சாமானுக்கு. அப்படியே அந்த அப்படியே அப்படியே அந்த அப்படியே குலுங்குறாங்க அப்படியே. அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறார், சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு பிஜேபிக்கு எங்களுக்கும் ஆதரவாக பேசுவதற்கு எங்களுக்கு என்று அண்ணன் சீமான் இருக்கிறார், எங்கள் அடிவோடு சேர்ந்து விட்டார். இன்றைக்கு அவரும் இன்றைக்கு பிஜேபி கொள்கையிலே சீமானும் பேசிக் கொண்டிருக்கிறார், பெரியாரை பற்றி பேசுகிறார். இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் பெரியாரை பற்றி பேசுகிறார், எங்களோடு சேர்ந்து விட்டார். பொம்பளையாகிற நல்லா வாயில வரும் அந்த தமிழிசையெல்லாம். இன்னைக்கு அந்த அக்கா மரியாதையாக பேசுகிறேன், குமரியானந்தம் பொண்ணு, ரெண்டு மாநில கவர்னராக இருந்தீங்க. நீங்கள்லாம் வந்து ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னர், ஒரு டாக்டர்னா இது காரணம் யார்? பெரியார்னா நீங்கள்லாம் வீட்டு விட்டு வெளியே வந்துட மாட்டீங்க. இன்னும் இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நான் சொல்றது வேணாம், அது பெரிய பிரச்சனை ஆகிடும். அது அப்புறமா இவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணலாமா? இவனுக்கு சப்போர்ட் பண்ணலாமா? இவனுக்கு ஒரு பொம்பளைய பேசுறான், ஒரு பெண் இருப்பறா, அது இது தமிழிசைக்கு தெரியலையா? இது பெரியார் வந்துட்டு பெண்களெல்லாம் வந்து கர்ப்பப்பை அறுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ சுந்தரவல்லி கர்ப்பப்பையை அறுத்து போட சொல்லுன்னு சொல்லி சொல்றான். அந்த அக்கா சுந்தரவல்லியை பார்த்து சொல்றான்.
அவர் எதுக்காக சொன்னார் பெரியார் கர்ப்பப்பை அர்த்தம் போடும்? பெரியார் சொன்னது ஒன்று ஒன்று கேட்கும் போது கோபமா இருக்கும், அது யோசிச்சு பேசும்போது நமக்காக பேசு. என்னத்துக்கு ஒரு பெண்களை கர்ப்பப்பை அர்த்தம் போடுங்கன்னாரு? நீ படிக்கணும், இந்த சமுதாயத்தில் ஒரு ஆளாக வரணும், நீ பெரிய ஆளாக வரணும், நீ வேலைக்கு போகணும், இந்த சமுதாய வளர்ச்சிக்கு பெண்ணின் பங்கு வேறு பெரிய முக்கியமாக இருக்குது. ஆனால் உன்னை வீட்டோடு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்குன்னு குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டோடு விட்டுறாங்க. அப்படி அந்த குழந்தை பெற்றுக்குன்னு உன்னை வீட்டோடு இருக்கணும்னா இந்த சமுதாயத்தை நீ வெளியே வரக்கூடாதான், அந்த கர்ப்பப்பை அர்த்தம் போடணும். அந்த அர்த்தத்தில் அவர் சொல்றார். கொஞ்சம் அவர் பேசுறது ஹார்ஷாக இருக்கும். அதுக்கு இவன் அக்கா சுந்தரவல்லி கர்ப்பப்பை அர்த்தம் போடணுன்றான். அதுக்கு அந்த அக்கா சுந்தரவல்லி நல்ல விளக்கத்தை கொடுத்தாங்க. இப்படி ஒன்னொன்னு இவன் பேசுறது பாருங்க, எப்படி பேசுறான். இவனை விட்டு வச்சுக்கிற போது இப்படிதான் பேசுவான். ஏன் அவன் மேல தூக்கி உள்ள போடலாமே? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை, வருண் ஐபிஎஸ், அவர் எவ்வளவு இழிவா பேசுறான், நல்ல அதிகாரி அவரு, அவங்க வீட்டுல எல்லாம் பேசுறான். அவங்க போலீஸ் ஒன்று விட்டு வச்சுக்கிறாங்களே, ஏன் போலீஸ் நினைச்சா இவனை தூக்கி உள்ள போட முடியாது? போடுங்க அவன் மேல கஞ்சா கேஸ், அபின் case, cocaine case, drugs case போடுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த புறம்போக்க போட்டா திராவிட நாய்கள் என்றோம். இதெல்லாம் கேட்டு நம்ம சும்மா இருக்கிறோம். திராவிட நாய்கள் என்றோம். நீ யோகி மாணவடா, டேய் இன்னொருத்தர் குறை சொல்லிட்டு நீ யோகி மாணவடா, டேய் உன்னை பத்தி பேசினா நாறுதுடா. மூணாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். எட்டு மாவட்ட செயலாளர், ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டியிட்ட வேட்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட வேட்பாளர்கள், பகுதி செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் வந்து சேர்ந்துட்டாங்க. இவன் கூட அங்கே இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் வந்துனே தான் இருப்பாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான், அந்த சீமானுடைய ஃபேமிலியை மெயின்டைன் பண்றான் பாரு. இப்போ சீமானுடைய ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணி சீமானுக்கு அந்த ரெண்டு குழந்தைங்களை, ரெண்டு பையங்க நல்ல சீமான், அது வந்து சாட்டை துரைமுருகன் தான் அங்கே போய் குடும்பம் நடத்தி சீமான் வீட்டில் அவன் அந்த ரெண்டு பசங்களை சீமானுக்கு பரிசாக கொடுத்துக்கிறான். அந்த சாட்டை துரைமுருகன் அந்த புறம்போக்கு சொல்கிறான், இன்னொருத்த முண்டாட்டே கல்யாணம் பண்ணிக்கணும் அவனும் சாட்டை துரைமுருகனும். அவன் என்ன சொல்கிறான், அங்கே மூணாயிரம் பேர் போனாங்கன்னு சொன்னால் அங்கே போன நிர்வாகிகள்லாம் செயல்படாதவங்க, அவங்களெல்லாம் சரியாக வேலை செய்ய தெரியாது, நாங்களே ஒதுக்கி தான் வச்சுருந்தோம், அவங்க போனதில் எங்களுக்கு எந்த எந்த ஒரு பெரிய எங்களுக்கு ஒன்றும் இழப்பு இல்லைன்றோம், அவங்களாம் செயல்படாதவங்களாம். யார்? சாட்டை துரைமுருகன் வந்து செயல் சொல்கிறோம், அந்த நாம் தமிழர் கட்சியில் மூணாயிரம் பேர் போனாங்கல்ல, அவங்களாம் செயல்படாதவங்களாம், அவங்களாம் சரியாக வேலை செய்ய தெரியாது. அது சரி. ஆனால் இவன் சாட்டை துரைமுருகங்கிறான் பாருங்க, இவனை மாதிரி செயல்படுறவங்க யாரும் கிடையாது, இவனை மாதிரி வேலை செய்கிறவங்க யாரும் கிடையாது. ஏன்னா இவன் சீமான் சாமானவர்கள் டே உங்க ஆத்தா இவ்வளோ நீ பேசுற இல்லை, உன் வீட்டு மற்றவங்க குடும்ப பெண்களை பற்றி மற்றவங்க குடும்பம் பற்றி அவன் பிறப்பு சரியில்லை இவன் பிறப்பு சரியில்லைன்னு எல்லாரையும் பேசுறல. அவங்க ஆத்தா உன்னை பற்றி நான் சொல்கிறேன்டா, உன் குடும்பத்தை பற்றி இது ஊருக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இவன் சீமான் சாமானவன் இல்லை, இவனுக்கு அதெல்லாம் செயலழிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. செயல்படுவான், ஆனால் அந்த செல்ஸ் எல்லாம் இறந்து போச்சு அவன் பாடியில். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான அதெல்லாம் செயல்படுவான், பெண்களெல்லாம் கற்பழிப்பான், ஒரு பொம்பளை விடமாட்டான், என்ன சொல்றது. ஆனால் இப்போ ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு, ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு அவனுக்கு அந்த குழந்தை பிறக்கிற தன்மை மட்டும் அவன் உடம்புல தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு கண்ட பொம்பளை கண்ட பண்ணி அவனுக்கு சீ கர்மம் இதெல்லாம் பேச வேண்டியது சாமி. அந்த செல்ஸ் இறந்து போச்சு அவனுக்கு, அந்த செல்ஸ் இறந்துருச்சு. அதனால என்ன பண்றான், நம்ம வீட்டில் நாய்ங்குது இல்லை, நாய்ங்க பொட்டை நாய் இருந்துச்சுன்னா ஆம்பளை நாய்கிட்ட கூட்டின்னு போய் விட்டு மேட்டிங் பண்ண விடுவோம். அது மேட்டிங் பண்ணால் இந்த பொம்பளை நாய் குட்டி போடும். அந்த மாதிரி இவன் என்ன பண்றான், இந்த சாட்டை துரைமுருகனை கூட்டின்னு போயிட்டு இந்த சீமான் சாமான் அவன் வீட்டு பெட்ரூம்குள்ளே விட்டு கையில் வழியை உள்ள அமிச்சு மேட்டிங் பண்ண விட்டான். இவன் பார்க்க வேண்டிய வேலை பூரா சாட்டை துரைமுருகன் அங்கே பார்க்குறான். இப்போ இவன் சொல்கிறான் இல்லை, இங்கேருந்து மூணாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சி போனவங்கெல்லாம் செயல்படாதவங்க, அவங்களுக்கெல்லாம் சரியாக வேலை செய்ய தெரியாது. அது சரி, அவங்கவுங்க வீட்டில் அவங்க செயல்பட்டாங்க, அவங்கவுங்க வீட்டில் அவங்க வேலை செஞ்சாங்க, எல்லாரும் சீமான் வீட்டுக்கு வர முடியாது. இவன் அங்கே போய் செயல்பட்டு வேலை செஞ்சு என்ன சொல்கிறது, சீமான் என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையெல்லாம் பெட்ரூம்ல இவன் பார்த்து அவன் பொண்டாட்டி கைவெளி கூட இவன் சீமான் சாட்டை துரைமுருகன் குடும்பம் நடத்தி அந்த ரெண்டு ஆம்பளை பசங்கிறாங்கல்ல, அது சாட்டை துரைமுருகனுக்கு பிறந்தது, இவன் சீமான் எனக்கு பிறந்ததுன்றான். தூ, நீ எல்லாம் வந்துட்டு பேசுறியாடா, நீ எல்லாம் பேசுறியா? ஏன் இன்னொருத்தனை பார்த்து தேவடியா பையன்ற, பிரபாகர் அண்ணன் பையனை பார்த்து தேவடியா பையன்ற, அவனை பார்த்து தேவடியா பையன்ற, உண்மையான தேவடியா பையன் யாருன்னு கேட்டால் நீ தான். போய் சேனல் இதெல்லாம் காட்டுங்க. உனக்கு அப்பா யாரா சொல்லிட்டா, உனக்கு அப்பா யாரு? இப்போ சமீபத்தில் ஒருத்தர் இறந்து போனார், தலைவர் கூட ஃபோன் பண்ணி உனக்கு ஆறுதல் சொன்னார், உண்மையிலே உங்கள் அப்பா தான் இருக்கும்னு நினச்சின்னு. அது சமீபத்தில் இறந்து போனது எங்கள் அப்பான்னு சொன்னான் இல்லை, அது அவங்க அப்பா கிடையாது. சமீபத்தில் இறந்து போனது அது அவங்க அப்பா இல்லை, அவங்க அம்மாவுக்கு புருஷன், அவங்க அம்மாவுக்கு புருஷன். அப்போ இவன் சீமானுடைய அப்பா யாருன்னு கேட்குறீங்களா? தெரியாது, அவங்க அம்மாக்கே தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ஏன்னா அந்த காலத்திலே அவங்க அம்மா லிவிங் டுகெதர்னு வாழ்ந்தாங்க. ஒரு அஞ்சு மாதம் ஒருத்தன் கூட, இன்னும் அஞ்சு மாதம் ஒருத்தன் கூட, இன்னும் அஞ்சு மாதம் ஒருத்தன் கூட, இருபது பேரும் இருபத்தி ரெண்டு பேர். அது இருபத்தி இருபத்தி ரெண்டு பேர் அவன் யாருக்கு பிறந்தான்னு தெரியாது. அவன் என்ன இன்ஷியல் போடுவான்? A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z அத்தனை இன்ஷியலும் போடணும். ஏன்னா அதுல எதனா ஒரு இருபத்தி ரெண்டு இன்ஷியல் அவனுக்கு பொருந்தும். தெரியாது இவனுக்கு யார் அவங்க அப்பன்னு தெரியாது. முதல்ல இவன் தமிழனே கிடையாது. முதல்ல இவன் வந்து இவன் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா Sebastian, Seeman Simon Sebastian. Sebastian என் பேர் என்ன தெரியுமா? சீமான். அடிச்செருப்பாள நாய, அடி செருப்பாள நாய.
என்னடா இவன் குடும்பத்தை பத்தி பேச நினைக்காதீங்க, இது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். ஒரு பட்டிமன்றமே நடத்தணும். இவனுக்கு அப்பன் யாரு, யார் யார் அப்பா அந்த அந்த நேரத்தில் அவன் அம்மா கிட்ட குடும்பம் நடத்தினாங்க, எத்தனை பேர் வந்தாங்க போனாங்க, எவன்லாம் விளக்கு பிடிச்சான். இவன் இப்போ வந்து சாட்டை துரைமுருகனுக்கு விளக்கு பிடிச்சுங்கிறான். இப்போ சாட்டை துரைமுருகன் மட்டும் இல்லை, ஷிஃப்ட் மாதிரி ஷிஃப்ட் மாதிரி வரானுங்க. சாட்டை துரைமுருகன் போயிட்டான்னா இடும்பன் கார்த்தி வரான், ஷிஃப்ட் மாறுறானுங்க. இவன் வெளியே உக்காந்துக்கிறான் சரக்கு போட்டு. நான் உள்ளே போகும்போது ஒரு ஃபாரின் பாட்டில் வச்சுட்டு போயிடுறானுங்க. ஏட்டா விட்டு சாப்பிட்ற தேவடியா பையன் நீ, விட்டு சாப்பிட்றவன் நீ, என்னடா அடிக்கடி இந்த வார்த்தை gudiyatham kumaran பயன்படுத்துறான்னு நீங்க கோச்சு கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட வார்த்தையை ஒரு பெண் நிருபர், ஒரு சகோதரி கிட்ட அந்த வார்த்தை அவன் பயன்படுத்துறான்னா அவனுக்கு என்னங்க மரியாதை கொடுக்க வேண்டியது சொல்லுங்க. ஒரு பெண்ணுங்க அது, ஒரு ஆம்பளை இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஆம்பளையா இருந்தா கூட ஒரு பிரபாகரனுடைய அண்ணன் பையன் அப்படி சொல்லாமா? பிரபாகரன் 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 சொல்றியே, நீ பிரபாகரனே பார்க்கல, போட்டோ எடுக்கிற சமாச்சாரம் இப்பதான் தெரியுது எங்களுக்கு. நீ போட்டோவே எடுக்கிற சமாச்சாரங்கள் இப்பதானே தெரியுது எங்களுக்கு. அரசு குறை அரசு குறை சொல்றது நான் வேணாம்னு சொல்லலை. ஆனா ஒருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையில் இறந்து போன தலைவரை குறித்து ஏன்டா பேசுற? பெரியார் இல்லைன்னா நீ எல்லாம் மேடை ஏறி பேச முடியுமா? ஏண்டா நீ மேடை ஏண்டா நீ என்ன சொன்ன? நான் எங்கேயோ கமுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்தை எங்கேயோ பிறந்தவன், எனக்கு தந்தை பெரியார்னு ஒரு தலைவர் இல்லைன்னா நான் வந்து டைரக்டரே ஆயிருக்க முடியாதுன்னு எந்த வாயிடா பேசிச்சு, எந்த வாய் பேசிச்சு? நீ தானே பேசுன, நீ தானே பேசுன. இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசிட்டு இதுல இந்த ரவீந்திர துரசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், எனக்கு வேண்டிப்பட்டவர் தான் அவர். அதை அவர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றார். ரவீந்திர துரசாமி எட்டு சதவீத வாக்கு வாங்கினானா இப்போ இன்னும் அதிகமாக வாங்கினான், மயிரை வாங்கினான். இவன் ஓட்டு போற நடிகர் விஜய் வாங்கி போயிட்டான். விஜய்க்குன்னு பெரிய எந்த வாக்கு வங்கி கிடையாது. சீமான் கிட்ட இருக்கிற எட்டு சதவீதத்தில் ஆறு சதவீத வாக்கு வங்கி விஜய் கிட்ட போயிடுச்சு. அவ்வளவுதான் விஜயனுடைய வாக்கு வங்கியே, அவ்வளவுதான். இப்போ பிச்சை எடுத்துன்னு போய் அங்கே இதில் நிற்கிறோம், ஈரோட்டில் பிச்சை எடுத்துனுக்கிறான். அந்த வசூல் பண்றதுனே அங்கே போய்க்கிறான். இவனும் சரியா துட்டு வசூலா. இனி உன் கதை முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்றேன், ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நமது Mobile Journalist யூடியூப் சேனல் மூலியமா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அவன் வந்தானா அவனை செருப்பு எடுத்துன்னு அடிங்க. ஏங்க, ஈரோடுல பெரிய அளவுல வாக்கு அருந்ததியர் சமுதாய மக்களுடைய வாக்கு இருக்குது. நான் இப்போ போன இடைத்தேர்தலில் நாங்கள் போய் தெலுங்கு பேச அருந்ததியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நாங்கள் தெலுங்குலே பேசி ஓட்டு கேட்டேன். தெலுங்கு பேசுகிற அருந்ததியர்களை கடந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தலிலே இந்த சீமான் சாமான் என்ன பேசினான் என்று கேட்டால், இங்க இருக்கிற தெலுங்கு பேசுகிற அருந்ததியர்கள் வந்தேரிகள் என்று பேசினான். இந்த கேரளா வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த வந்தேரி இந்த வேசி மகன் சீமான் சாமான் நமது நமது அருந்ததியர்களை பார்த்து வந்தேரி என்று பேசினான். அவன் எப்படி நீங்க ஈரோடுக்குள்ள விடுறீங்க? பெரியாரை பத்தி பேசுகிறான் பேசுறான். அதே ஈரோடு கிழக்கு தொகுதியில பிறந்தவர் பெரியார், பெரியார் வாழ்ந்த வீடு ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிறது. அவனை ஓட்டு கேட்க விடலாமா?
தாய்மார்கள் அவனை முறத்தாலையும் செருப்புலையும் தொடப்பத்திலையும் அடிக்கணும். அடிக்கிறீங்களா? அடிக்கூடாதா? காரி துப்படமா துப்பக்கூடாது. வெத்தலை பாக்கு போட்டணும், பீடா போட்டணும் அவனை. அவனை உள்ள உள்ளாம அவனை அவன் ஓட்டு வாங்கி ஏமாத்துறதுக்கு வரான். ஈரோடு கிழக்கு தொகுதி பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருச்சு. எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஓட்டு இல்லை. திமுக வேட்பாளர் தலைவர் தளபதி ஆதரப்பட்ட வேட்பாளர் நாளைய தமிழகம் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆதரப்பட்ட வேட்பாளர் வி சி சந்திரகுமார் அங்கே ஜெயிச்சிட்டாரு. இவன் அங்கே போய் ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்குறான். செருப்பு எத்தனை அடிங்க அவன் உள்ள வந்தானா, செருப்பு எத்தனை அடிங்க. இவன் என்ன சொல்றான், இவனுக்கு வந்து திமுகல இவனுக்கு யார் பதில் சொல்லணும்னா முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் அவனுக்கு பதில் சொல்லணுமா. இவனுக்கு அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி எல்லாம் பதில் சொல்லக்கூடாது. ஆடங்க அம்மால உங்க ஆத்தா உங்க அக்கால ஒளி தாய் ஒளி மகனே, உலகத் தலைவன்டா என் தலைவன் தளபதி. நாளைக்கு இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வரப்போறவரா எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் அண்ணன் உதயா ரேஞ்சுக்கு அவர் யார்கிட்ட அரசியல் பண்ணணும்? அரை என்னவோ இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஜெயலலிதா எம்ஜிஆர் இந்த பதவியில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லலாம். Modi கிட்ட அரசியல் பண்ணலாம். எங்க தலைவர் தளபதியும் சரி. வார்த்தா நீ ஒரு பிக்காளி பையன் கட்டின பொண்டாட்டிய சாட்டை துரைமுருகன்ட்டு கூட்டி கொடுத்து சாட்டை துரைமுருகன்ட்டு விட்டு அவன் மூலியமா ரெண்டு புள்ளைய பத்துக்கணும் விட்டா பாடுஸ் நீ நீ வந்து உனக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் தான் பதில் சொன்னா அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி பதில் சொல்லக்கூடாதா? டேய் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி கால் செருப்பு தூசிக்கு நீ சமமாடாடி. அவர் தகுதிக்கெல்லாம் நீ உன்னை ஈக்குவல் பண்ணி பேச குடியாத்த குமரன் தான்டா அவனுக்கு, நானே அதிகண்டா அவனுக்கு. நீலடா போராளி, உண்மையான போராளி நான்டா, உண்மையான கொள்கைவாதி நான்டா, உண்மையான உணர்வாளர் நான்டா, உண்மையான தொண்டன் நான்டா. நீ ஒரு பேவர்சி விட்டு சாப்பிட்ற புறம்போக்கு அரசியல fraud four twenty four twenty eight forty அரசியல பிம்பு மாமா வேலை பார்க்குற சூளே மகாடா நீ, அழுக்கா பையன்டா நீ. பெங்களூர் விஜயலட்சுமி சொல்லிச்சு, அழுக்கா பையா அழுக்கா பையா சூளே மகா சூளே மகா லவடிக்கு பால் லவடிக்கு பால் தோடே பையா தோடே பையா டே சீமான் அழுக்கா பையா சூளே மகா சூளே நன் மகனே உன்னை திட்டுச்சு பாரு, லஞ்சா கொடுக்கான் சீமான் திட்டுச்சு பாரு. அப்படிப்பட்டவன் நீ. ஆனால் ஆளுந்தூர் ஆர் எஸ் பாரதி வந்து இவனுக்கு பதில் சொல்லக்கூடாதான். டேய் ஜெயலலிதாவே கண்ணில் விரலோட்டு ஆட்டினவன். இன்னைக்கு சசிகலா நாலு வருஷம் உள்ளே இருந்துச்சே, ஜெயலலிதா உள்ள போய் போய் வந்துச்சே. யார் போட்ட வழக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், கழகத்தின் முன்னணி தலைவர், மூத்த வழக்கறிஞர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி போட்ட வழக்கு அது. அண்ணா ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அழகா சொன்னாரே, பிரபாகரனே பார்க்கல, ஆனா பிரபாகரனை போய் ஜாமீன்ல எடுன்னு சொல்லி தலைவர் கலைஞர் சொல்லி நீதிமன்றத்தில் வாதாடி போராடி விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களை ஜாமீனில் எடுத்தவர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி. அதுக்கு இவன் என்ன சொல்றான், சும்மாவா ஜாமீன் எடுத்திருப்பீங்க, காசு கொடுத்துருப்பாங்க ஜாமீன் எடுத்திருப்பீங்கன்னு சொல்றான். உங்க அத்தா உன்ன மாதிரியாடாடே பிரபாகரன் பேரை சொல்லி பிச்சை எடுத்து சாப்பிட்றவன், பொண்டாட்டி ஊர் மேல விட்டு சாப்பிட்றவன் நீ. இன்னைக்கு வந்து உலகம் போல இப்போ இலங்கை தமிழர் பேரை சொல்லி பிச்சை எடுத்து சாப்பிட்ற நாய் நீ. எங்களை சொல்றியா பணத்தை பத்தி? எங்களை சொல்ற. எவ்வளோ பேசினாலும் என்ன பிரயோஜனம்? எவ்வளோ பேசினாலும் என்ன பிரயோஜனம்?
அவனை தூக்கி குண்டாஸ்ல அவனை தூக்கி குண்டாஸ்ல உள்ளே போடணும். ஒரு குண்டாஸ் இல்லை, மூணு குண்டாஸ் தூக்கி உள்ளே போடணும். அவன் வெளியவே வரக்கூடாது. எத்தனை நாள் எத்தனை நாள் அவன் கட்சிக்காரன்? பத்து நாள் பேசுவானா, இருபது நாள் பேசுவானா? போய் அவன் புலம்ப வைப்பான். சோசியல் மீடியா மீடியா பத்து நாள் பேசுமா? அது விட்டா வேற செய்தியே இல்லையா? காணாமல் போயிடுவான். எங்கே இருக்கான்னு அட்ரஸ் இல்லாத போயிடுவான். நம்ம அவனை விட்டு வச்சுக்கிறனால அவன் பேசுறான். அவனை பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவனை பேச வைக்கிறாங்க. இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணி, இந்த ஆர் இவனுங்கெல்லாம் சேர்ந்து அவனை பேச வைக்கிறது. அவன் மலத்தை சாப்பிட்றான் காத்தா. இவன் திமுக பத்தி பேசுறான், பெரியாரை பத்தி இவன் பேசுறான். அவனுக்கு எந்த நாம் தமிழர் கட்சி வந்து தடை செய்ய தடை செய்யப்பட வேண்டிய ஒரு கட்சி அது. அந்த கட்சியில பெண்கள் தான் இருக்கீங்க, பார்த்து இருங்கம்மா சகோதரிகளா. நீங்களும் எங்க சகோதரி தான். அங்க இருக்கவங்க கூட எங்க அக்கா தங்கச்சி அம்மா பாட்டிங்க தான். அவன் எண்பது வயசு கெழுவியா இருந்தாலும் விட மாட்டான். அவனை புடவை கட்டின்னு தான் போகிறோம். அவனுக்கு அக்கா அம்மா தங்கச்சி அதெல்லாம் தெரியாது, புடவை கட்டின்னு தான் போகிறோம். பெத்த தாயும் கூட பிறந்த சகோதரிகளையும் பொண்டாட்டியும் கூட்டி கொடுக்குறவன் தான் அவன் சீமான். கூட்டி கொடுக்குறவன், ஊற்றி கொடுக்குறவன். அவன் இப்படிதான் பேசுவான். வேற எப்படி பேசுவான்? அவன் இப்படிதான் பேசுவான். அவனை வச்சாதான் அவன் திருந்துவான், இல்லை தூக்கி உள்ள போடணும். ஆனா எம்எல்ஏ எலெக்ஷனுக்குள்ள அவன் கட்சி காலி. மாணவரணி தலைவர் நண்பர் ராஜீவ்காந்தி நல்ல வேலை பண்ணார். மாணவரணி தலைவர் நண்பர் ராஜீவ்காந்தி நல்ல வேலை பண்ணார். கூடாரத்தை காலி பண்ணிட்டார். இன்னும் கூட்டம் இன்னும் பூராத்தை காலி பண்ணுங்க அடிச்சு பேசுற அரசியல் பேசுறதுக்கு அரசியல் இல்லை, பேச அரசியல் இல்லை. பெரியார் இல்லை, என்னடா பெரியாரை பத்தி எல்லாம் பேசினா எவ்வளோ பேசலாம். பெத்த தாய்கிட்ட போய் படு, சகோதரிகிட்ட போய் படுன்னு பெரியார் சொன்னாருன்னா உன்ன மாதிரி பரதேசிங்களை தான் அவர் சொன்னார். அவர் உன்ன மாதிரி இப்போ நீ நீ அப்படிப்பட்ட ஆள் தானே. உனக்கு அம்மா அக்கா தங்கச்சி அதெல்லாம் உனக்கு தெரியாது. உனக்கு பொம்பளையா இருந்தால் போகிறோம், போய் படுப்பும் படுப்ப கூட்டியும் கொடுப்ப. அப்படிப்பட்ட பாடுஸ்மையா உன்ன மாதிரி ஆட்களுக்காக அவர் சொன்ன அவர் சொன்ன கருத்து வேற. அவர் அப்படி சொல்லலை. அவர் சொன்ன எல்லாத்துலேயும் ஒரு கருத்து, ஒரு உள்கருத்து ஒன்று இருக்குது. அவர் ஒன்று ஒன்று பேசினார்னா உள்கருத்து இருக்குது. பெரியார் வேசி மகன் சொன்னார்னா உன்ன சொன்னார் வேசி மகன். டேய் பாப்பா பாம்பை பார்த்தாலும் விட்டுடு, பாப்பானை பார்த்தா நசுக்குன்னு சொன்ன அந்த பாப்பாங்கிட்டயே போறியடா. அந்த பாப்பாங்கிட்ட போறவன் அவன் உன்னை என்ன சொல்றான்? சூத்திரம்லாம் தேவடியா பையா வேசி மகன் சொல்றான். பாப்பாங்கிட்ட போறவன்லாம் வேசி மகனா, நீ எல்லாம் வேசி மகனா இந்த கூட்டத்துல சொல்லி பாப்பாங்கிட்ட போறேன்னா அவர் சொன்னார். இப்ப யார் பாப்பாங்கிட்ட போயிருக்கிறது? ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி யார் போய்க்கிறது? நீ சீமான் போய்க்கிற. எனவேதான் நீ தான் வேசி மகன், அதாவது நீ தான் தேவடியா மகன். அப்படி அதான் பெரியார் உன்னை பார்த்து சொன்னாரு. அவர் எல்லாரும் பத்தியெல்லாம் அவர் சொல்லல. பெரியார் பேசின ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குது. அந்த மனுஷன் அந்த கிழமை இல்லைன்னா நீ இல்லை, நான் இல்லை, இந்த உலகத்துல யாரும் இல்லை, பூணூல் போட்ட பாப்பா மட்டும் தான் இருந்திருப்பா. உங்க அத்தா நீ இவ்வளவு பேச்சு பேசிக்கிறிய, அந்த பெரியார் தான்டா காரணம். அந்த பெரியார் தான் காரணம். ஸோ நம்ம எவ்வளோ பேசினாலும் இது பேசினே இருக்க வேண்டியதாங்க. என்ன சொல்றது, இவனை அடிக்கணும், அவன் பின்னால் போறீங்க பாரு இந்த நாம் தமிழர் கட்சிக்கு. என்ன சொல்றது, அண்ணன் நாலந்திர பாரதி கேட்டார் இவனை பார்த்து, நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தானான்னு சொல்லி. அவன் மட்டும் இல்லை, அவன் பின்னாலதான் போறேன்னு போறீங்க பாரு, அவங்க அத்தனை பேரும் மக்கள் பார்த்து கேட்பாங்கண்டா, நாம் தமிழர் கட்சியில் இவன் பின்னால் வரீங்களே, நீங்கள்லாம் ஒருத்தனுக்கு பிறந்தவங்களா இல்லை கண்டவனுக்கு பிறந்தவங்களான்னு உங்களை பார்த்து கேட்பாங்க. சீமானை மட்டும் அந்த அந்த தேவடியா பையனை மட்டும் இல்லை, அவன் பின்னால் போறீங்க பார், அவன் பின்னால் போறீங்கல்ல நாம் தமிழர் கட்சியில் அவன் தான் வேணும், அவன் பின்னால் கொடி பிடிச்சின்னு போறீங்க பாரு, அது ரெண்டு பர்சன்ட்டோ ஒரு பர்சன்ட்டோ உங்களையும் அவன் பின்னால் போகிற நாம் தமிழர் கட்சிக்காரர்களையும் பார்த்து மக்கள் கேட்பாங்க, நாங்களும் கேட்போம், நீ ஒருத்தனுக்கு பிறந்தையா இல்லை கண்டவனுக்கு பிறந்தையா, எத்தனை பேராடா பிறந்தீங்க, விருந்தாளிக்கு பிறந்தவங்களான்னு சொல்லி நாங்களும் உங்களை பார்த்து கேட்போம். அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு விஷக்கிருமி, ஒரு ஆபத்தானது. அது நாம் தமிழர் கட்சி கொடி கம்பம் எங்க இருந்தாலும் மக்கள் பொதுமக்கள் அடிச்சு தூக்கி காவால போடுங்க, அடிச்சு தூக்கி காவால போடுங்க. அவனை வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறான், கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுறான். பைத்தியக்காரன், பைத்தியக்காரன், குடிகார புண்டை. அட எல்லாதான் குடிக்கிறான். மேடையில் போய் குடிச்சிட்டு ஃபுல்லாக போதையில் அந்த புதிய தலைமுறை நிருபர் சகோதரிகிட்ட போயிட்டு பிரபாகரன் அண்ணன் பையன் அந்த வார்த்தையை வந்து அது அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறிய தகுமாடா அவனுக்கிட்டே, இது ஒன்று போருங்க. அவன் அந்த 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 கட்சியில் இருக்கிற த சகோதரிகிட்ட சொல்கிறேன், அந்த பொண்ணு உங்கள் அக்கா தங்கச்சி தானே, அந்த பொண்ணுக்கிட்ட அவங்கள தான் தேவடியா பையன்ட்ட சொல்லிட்டு போறானே, அதுவும் ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு போறான். இது யாராவது யோசிச்சிங்களா? நாளைக்கு அவன் பிரபாகர் அண்ணன் பையன் இந்த வார்த்தையை சொன்னவன் நாளைக்கு பிரபாகரனை சொல்றான். இன்னைக்கு அவன் யார் யாரெல்லாம் பாராட்டி பேசுறானோ நாளைக்கு அவன் பொண்டாட்டி கை வழியா சொல்லுவான், என் பொண்டாட்டி வந்து ஊர் மேல போனா எனக்கு தெரியாம சாட்டை துரைமுருகன் இடும்பன் காத்து ஷிஃப்ட் மாதிரி ஷிஃப்ட் மாதிரி போறானுங்க. இவன் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போனா அவன் நைட் ஷிஃப்ட் போறான், அவன் நைட் ஷிஃப்ட் போனா இவன் பகல் ஷிஃப்ட் போறான். நைட் ஷிஃப்ட் சாட்டை துரைமுருகன் போனா பகல் ஷிஃப்ட் இடும்பன் கார்த்தி போறான். ஷிஃப்ட் மாறி மாறி போறாங்க கை வெளியிட்ட பெட்ரூம்ல. இதான் நடக்கிற சமாச்சாரம். நீ இப்படியெல்லாம் பேசும்போது நாங்க இப்படியெல்லாம் பேசுவோம்டா. அந்த கட்சியில போய் பெண்கள் இருக்கீங்களாமா, நீங்க திமுக தான் வரணும்னு நான் சொல்ல வரல. அவங்க உடல இந்த கற்பு, பெண்களுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும் என்றால் என்னால் விலை மதிக்க முடியாத பெண்களுடைய கற்பு, கற்பை பாதுகாக்கிற பெண்கள் இந்த உலகத்தில் நம் தமிழ் பெண்கள். தமிழ்நாட்டில் பிறக்கிற ஒரு ஒரு பெண்ணும் என் தாய், என் சகோதரி, என் மனைவி, அனைவரும், அனைத்து பெண்களும் கற்புக்கரசி கண்ணகி. ஒரு கண்ணகி சிலையை தலைவர் கலைஞர் வச்சார, ஒரு கண்ணகி இல்ல, தமிழ்நாட்டில் பிறக்கிற அத்தனை பெண்களும் கண்ணகி தான். அப்படிப்பட்ட கண்ணகிகள் இந்த புறம்போக்கு வேசி மகன் இவங்கிட்ட போயிருக்கலாமா? சீமான் கிட்ட. அந்த ஐடிவிங்க ஒருத்தன் நடத்தி அந்த ஒரு ஐடி கம்பெனி நடத்தின்னு தான் ஒருத்தன் சக்திவேலு என்ன அவன் பேர், நாம் தமிழர் கட்சியில் அங்கே அந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற பெண்களுக்கெல்லாம் குடிக்கிற காஃபியில் ஜூஸில் சாக்லேட் மாதிரி கொடுப்பானா, மயக்க மருந்து கலந்துட்டு படுக்க வச்சுட்டு நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் கூட்டின்னு வந்து விருந்து வைப்பானா அந்த பொண்ணுங்களை. அந்த பொண்ணுங்கக்கிட்ட ரூமில் விட்டு தாப்பால் போட்டு அது கேஸ் ஆகி உள்ளே போய் ஜாமீனில் வெளியே வந்துக்கிறான். இவ்வளோ ஏன்னா அவன் யார் கொடுக்குறான்? பிஜேபி கொடுக்குறான். பிஜேபிக்காரன் என்ன பாலியல் பலாத்கார கட்சியா? பெண்களை கற்பழிக்கிறது பாலியல் பலாத்காரம் பண்ணுறவங்க தானே பிஜேபி. இவனுக்கு என்ன வேலை? இவனுக்கு என்ன புத்தி? இவனுக்கு அதே புத்தி தான். ஸோ பேசணும்னா எவ்வளோ பேசலாம், பேசணும்னா எவ்வளோ பேசலாம். இவன் இப்படி பேசினே தான் இருப்பான். இதுக்கு ஒரு தீர்வு இல்லை. இதுக்கு ஒரு தீர்வு உன்னை அடித்து உன்னை காலி பண்ணணும். அதனால் அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள் உங்களை பாதுகாத்துங்க. நீங்கள் திமுக தான் வாங்குவோம்னு நான் சொல்ல வரல. அவன் கிட்ட இருந்த ஆபத்து, அவன் கிட்ட இருந்த ஆபத்து. பரம்போக்கு நாயே, எங்கள் வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உன் சோழியை முடிக்கிறாரா? உன் சோழியை முடிக்கிறார். இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாரு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க, அந்த அண்ணாமலை, அந்த புறம்போக்கு அவன் ஒரு பெண்ணாயந்தனே தமிழிசை சவுந்தரராஜன் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுது. அந்த அம்மா ஒன்றும் சீமான் இருக்கார், அவர் எங்களோட சேர்ந்து விட்டார், அவர் இன்றைக்கு எங்களோட ஐக்கியமாகி விட்டார். இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும். மக்கள் இவன் யாரும் கிட்ட சேர்க்கல. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் அவனை செருப்புல அடிங்க, அவனை உள்ள சேர்க்காதீங்க அவனை. டேய் பேசுறா, எவ்வளோ பேசுறே பேசுறா, அவன் பார்த்தா அவன் கதையை முடிக்கிறேன்டா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். Gudiyatham kumaran.